படைப்புத் தொழிலை முருகன் மேற்கொண்டதால் அத்தொழில் மிகவும் சிறப்பாக நடந்தது. ஏனெனில் முருகன் படைத்த உயிர்கள் குறைபாடுகள் இல்லாமல் இனிதே தோன்றின. அதே நேரத்தில் தனது மகன் குட்டுப்பட்டு சிறையில் அடைப்பட்ட செய்தியை அறிந்த திருமால் பிரம்மனை விடுதலை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டார். தேவர்களையும் அகத்தியர் முதலிய முனிவர்களையும் தமது இருப்பிடத்திற்கு அழைத்து வரச் செய்தார். அவர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு திருக்கைலையை அடைந்தார். திருமால் ஈசனிடம் விவரம் கூறி பிரம்மனை விடுவிக்க வேண்டினார். சிவபெருமான் நந்திதேவரை அழைத்து பிரம்மனை விடுவித்துக் கொணர அனுப்பினான். கமண்டலத்தை ஏந்தும் செங்கையன் ஆகிய பிரம்மனை முருகன் சிறை வைத்துள்ளதாக கூறுகின்றனர். நீ விரைந்து சென்று எமது சொற்களை கூறி அவனை விடுவித்து இங்கு கொணர்க என்று ஈசன் நந்திதேவரிடம் கூறினான். ஈசன் கூறும் இக்காட்சியை குடுவை செங்கையினானை குமரவேள் இடுவித்தன் சிறை என்றனர். ஆண்டு நீ கடுதிற் சென்று நம் கட்டுரை கூறியே விடுவித்தே இவன் மீள்கெனச் சாற்றினான் என்று இக்காட்சியையும் அழகுபடக் கூறுகிறார்.